வணக்கத்துடன் PEPPER AND SALT தமிழ் சொந்தங்களே, நான் உங்கள் Inba. Pepper and salt news என்கின்ற வலையொலியிலிருந்து தான் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கின்றேன். வைத்தியர் அர்ஜுனா அவர்களை மையப்படுத்தி இன்றைய செய்தி என்ன? யாழ் ஒருங்கிணைப்பு கூட்டத்தில் வைத்தியர் அர்ஜுனா அவர்களுக்கு ஏற்பட்ட எதிர்ப்பின் பின்னணி என்ன? சத்தியமூர்த்தி அவர்கள் அந்த யாழ் ஒருங்கிணைப்பு கூட்டத்தில் எடுத்து வைத்த கருத்துகள் என்ன? வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் பட்டதாரி இளைஞர்களை சந்தித்து அவர் கொடுத்த வாக்குறுதி என்ன? அந்த வாக்குறுதி நிறைவேற்றுவதற்கான ஒரு களத்தை வைத்தியர் எடுப்பாரா? இப்படி பல கேள்விகள் இன்றைய சூழலில் வைத்தியர் அர்ஜுனா அவர்களை மையப்படுத்திய ஒரு களத்தை உருவாக்கி வைத்திருக்கிறது. வைத்தியர் அர்ஜுனா என்கின்ற பொழுதே ஒரு சர்ச்சை, விமர்சனம், ஒரு குழப்பவாதி, ஒரு மனநலம் பாதிக்கப்பட்ட ஒரு நபர் என்கின்ற விமர்சனங்கள் பரவலாகவே வைக்கப்படுகின்றன. ஆனால் இன்று நடந்திருக்கக்கூடிய நிகழ்வுகளில் வைத்தியர் அர்ஜுனாவுடைய செயல்பாடுகள் இந்த விமர்சனங்களுக்கு உட்பட்டதா அல்லது ஒரு தனித்த தன்மையோடு தன்னை அடையாளப்படுத்துவதற்கு வைத்தியர் களம் அமைக்கிறாரா? இதுதான் இன்று எழும்பியிருக்கக்கூடிய கேள்வி. இன்றைய காலை 8:45 மணி அளவில் யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு கூட்டம் நடைபெறுவதற்கான ஒரு களம் உருவாக்கப்பட்டது. இந்த கூட்டத்தில் கடற்தொழில் அமைச்சராக இருக்கக்கூடியவர் கலந்து கொள்கின்றார். அவர் தன்னுடைய பதவியேற்பு விடயத்தையும் இந்த கூட்டத்தை மையப்படுத்தி எடுப்பதற்கான களம் எடுத்து வைக்கப்படுகிறது. இந்த கூட்டத்தில் யாழ் மாவட்டத்தை நாம் எப்படி வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்வது என்பதை குறித்த கருத்துகள் எடுத்து வைக்கப்படுகிறது. அதை குறித்த செய்திகளை சேகரிப்பதும் அதற்கு பதில் சொல்வதற்கும் அரசு ஊழியர்களும் அங்கு அமர்த்தப்பட்டிருக்கின்றார்கள். இங்கு இந்த கூட்டம் நடைபெறுவதற்கான ஒரு களம் அமைக்கப்படுகிறது. அப்பொழுது வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் குறிப்பிடுகின்றார், நீங்கள் ஒரு சிலர் அந்த அரசு ஊழியர்களுக்கு உகந்ததான கருத்துக்களை பதிவிட வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் பதிவிடுகின்றார், நீங்கள் அரசு ஊழியர்களை குளிர்விக்க வேண்டிய ஒரு களத்தை எடுக்க தேவையில்லை. அரசு ஊழியர்கள் மக்கள் பணி செய்வதற்காகத்தான் அவர்கள் நியமிக்கப்பட்டிருக்கின்றார்கள். மக்கள் நமக்கு வாக்களித்திருப்பது அவர்களுடைய குறைகளை எடுத்து வைப்பதுதான். எனவே அரசு ஊழியர்கள் வருத்தப்பட்டு விடுவார்கள், அரசு ஊழியர்கள் கோபப்பட்டு விடுவார்கள் என்கின்ற நிலைப்பாட்டில் கருத்துக்களை எடுத்து வைக்க முடியாது. நாம் மக்கள் பிரதிநிதிகள், மக்களுக்கான கருத்துக்களைத்தான் எடுத்து வைக்க முடியும். அதைத்தான் நான் இங்கு எடுத்து வைக்கிறேன் என்று வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் எடுத்து வைத்தார். இது அரசு ஊழியர்களை ஒரு இகழ்வான களத்தில் வைத்தியர் கொண்டு வந்து நிறுத்துகிறார் என்பது போன்ற ஒரு எண்ணம் எழும்புகின்றது. எனவே வைத்தியரை அந்த கூட்டத்திலிருந்து அப்புறப்படுத்தினால் மட்டும்தான் நாங்கள் இந்த கூட்டத்தில் கலந்து கொள்வோம் என்கின்ற ஒரு நிலைப்பாட்டை அரசு ஊழியர்கள் எடுக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்படுகின்றது. அதன் பின்பு அமைச்சர் பேச்சுவார்த்தை நடத்தி அதை ஒரு சமாதான முறையிலே அந்த கூட்டம் நடைபெறுவதற்கான ஒரு களத்தை எடுக்கின்றார். இங்கு பல ஊடகங்கள் வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய செயல்பாடுகள் மீது கடுமையான விமர்சனங்களை வைக்கின்றன. ஆனால் வைத்தியர் அர்ஜுனாவை பொறுத்தமட்டில் அவர் நான் குறிப்பிட்டது தெளிவான ஒரு வார்த்தை தான் என்று அதன் பின்பு அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய காணொலியில் குறிப்பிட்டிருக்கிறார். நான் மக்களுக்காக பேச வேண்டிய களத்தை எடுத்து பேசினேன். இதில் நான் யாரையும் வேதனைப்படுத்தவில்லை அல்லது யார் மீதும் எந்தவிதமான குறையும் நான் எடுத்து வைக்கவில்லை. அரசு ஊழியர்கள் மக்கள் சார்ந்த பணிகளை செய்வதற்கான களங்களை எடுக்க வேண்டும் என்கின்ற விடயத்தை தான் நான் எடுத்து வைத்தேன். அதில் மக்கள் சார்ந்த நலன் இருக்கிறது என்று வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். இங்கு சத்தியமூர்த்தி அவர்கள் பேசிய விடயம் ஒரு உன்னிப்பாக கவனிக்கப்படக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. எங்கள் மருத்துவமனையில் 15 வாயில்கள் இருக்கின்றன. இந்த 15 வாயில்களில் யார் வேண்டுமென்றாலும் உள்ளே வரலாம். அவர்கள் மக்கள் சார்ந்த விடயங்களை குறித்த செய்திகளை அவர் எடுக்கலாம் என்கின்ற கருத்தை அவர் பதிவிடுகின்றார். ஆனால் எங்களுடைய வேலையையும் எங்களையும் இகழ்ந்து பேச வேண்டும் என்கின்ற கண்ணோட்டத்தோடு ஒரு சிலர் மருத்துவமனைக்குள் நுழைகின்ற ஒரு நிகழ்வை எடுக்கின்ற பொழுது அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலையில் நாங்கள் இல்லை. அவர்களுக்கு நாங்கள் எந்த சூழலிலும் எந்தவிதமான அனுமதியும் நாங்கள் கொடுக்கப் போவதில்லை. கடவுளாக இருந்தாலும் சரி, அவர்கள் ஒரு தவறான கண்ணோட்டத்தோடு மருத்துவமனைக்குள் நுழைகிறார்கள் அல்லது ஊழியர்கள் மத்தியிலே ஒரு குழப்பத்தை உருவாக்குகிறார்கள் என்றால் அதற்கு நாங்கள் எவ்விதமான ஒரு இசைவும் கொடுக்கப் போவதில்லை என்ற ஒரு கருத்தை வைத்தியர் சத்தியமூர்த்தி அவர்கள் எடுத்து வைத்தார். அதுபோல சத்தியமூர்த்தி அவர்கள் எலிக்காய்ச்சலை மையப்படுத்திய செய்திகளை எல்லாம் அந்த கூட்டத்திலே எடுத்து வைத்து அதற்கு என்னென்ன மருத்துவ சிகிச்சையை அளிக்கப்படுகிறது என்கின்ற விடயத்தை அவர் தெளிவாக எடுத்து வைத்தார். இங்கு வைத்தியர் அர்ஜுனா அவர்களுக்கு எதிரான கருத்தை தான் சத்தியமூர்த்தி அவர்கள் எடுத்து வைத்திருக்கிறார் என்பது குழந்தைக்கும் தெரியக்கூடிய ஒன்று. ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் மருத்துவமனைக்கு செல்லக்கூடிய களம் அவருக்கு அரசியல் ரீதியான ஒரு சட்டத்தின் அடிப்படையில் அவருக்குள்ள உரிமை. ஆனால் அந்த உரிமை தவறான ஒரு கோணத்தில் செல்கின்ற பொழுது அதை ஏற்றுக்கொள்வதற்கான மனநிலை எமக்கு இல்லை என்பதைத்தான் சத்தியமூர்த்தி குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த சூழலில் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் இன்னொரு அதிரடியை எடுத்திருக்கின்றார். அதுவும் ஊடகங்களில் பேசப்படுகின்றன. அது என்னவென்றால், மாணவர்கள் போராட்டம் நடத்துகிறார்கள். ஒரு 3000 மாணவர்கள் தங்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்க வேண்டும் என்பதை மையப்படுத்தி போராட்டம் நடத்துகிறார், ஆண்கள் பெண்கள். இந்த போராட்டம் நடைபெறுகின்ற இடத்திற்கு வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் வருகின்றார். அங்கு இருக்கக்கூடிய அந்த பட்டதாரிகளை பார்க்கின்றால், உங்களுடைய போராட்டம் நியாயமானது, ஆனால் நீங்கள் போராட்டம் நடத்துவதால் உங்களுக்கு விடிவு கிடைக்குமா என்றால் கண்டிப்பாக கிடைக்காது.
எந்த அரசாங்கமும் போராட்டம் நடத்துகின்றவர்களுக்கு ஆதரவு கொடுப்பார்களா என்றால் இல்லை. எனவே நான் நாடாளுமன்றத்தில் வருகின்ற செவ்வாய்க்கிழமை நாடாளுமன்றத்தில் வருகின்ற கூட்டத்தில் உங்களுடைய பிரச்சனையை குறித்து நான் பேசுவதற்கு தயாராக இருக்கிறேன். எனவே நீங்கள் யாரோ ஒருவர் உங்களுடைய கைபேசி எண்ணை எனக்கு கொடுத்திருக்கிறீர்கள். நீங்கள் 3000 பேரும் ஒரு 50 ரூபாய் 50 ரூபாய் அந்த ஸ்டாம்ப் வாங்கி ஒட்டிய அந்த ஒரு பேப்பரில் உங்களுடைய கோரிக்கையை எழுதி அந்த 3000 பேரும் நீங்கள் கையெழுத்திடுங்கள். அந்த கையெழுத்திட்டு அதை என்னுடைய பகிரி மூலம் என்னுடைய தொலைபேசிக்கு நீங்கள் அது கைபேசிக்கு நீங்கள் அனுப்புங்கள். நான் இதை எங்கு கொண்டு செல்ல வேண்டும், எதன் அடிப்படையில் செயல்பட வேண்டும் என்பதை மையப்படுத்தி கொண்டு அதற்கான களத்தை நான் எடுப்பேன். அதுபோல தற்பொழுதுதான் அனுரா அரசாங்கம் ஆட்சி பீடத்தில் ஏறி இருக்கிறது. 2020ஆம் ஆண்டு 25ஆம் ஆண்டு அவர்களால் உருவாக்கப்படுகின்ற அந்த வளர்ச்சி களங்களை மையப்படுத்திய திட்டத்தின் அடிப்படையில் இந்த 3000 பேருக்கும் வேலை கிடைப்பதற்கான ஒரு களத்தை நான் எடுப்பேன். நான் சொன்னதைத்தான் செய்து கொண்டிருக்கின்றேன். கண்டிப்பாக நீங்கள் என்னை நம்பலாம் என்ற ஒரு கருத்தை அவர் பதிவிட்டார். அப்பொழுது ஒரு சகோதரி குறுக்கிடுகின்றார். அந்த சகோதரி குறிப்பிட்டு வைத்தியரிடம் பேசுகின்றார். நான் என்னுடைய தாயை பார்க்க வேண்டும், என்னுடைய குழந்தையை பார்க்க வேண்டும், எங்களுக்கு வேலை இல்லை என்கின்ற நிலைப்பாடு வருகின்ற பொழுது நாங்கள் என்ன செய்ய முடியும்? எங்களை போன்றவர்கள் இன்னும் பலர் இருக்கிறார்கள். நீங்கள் இந்த 3000 பேருக்கு மட்டும் வேலை என்கின்ற இலக்கோடு பயணித்தீர்கள் என்றால் எங்களுக்கு பின்னால் வரக்கூடியவர்களுக்கு என்ன உத்தரவாதம் இருக்கிறது? எனவே படித்து முடித்த இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பை உருவாக்குவதற்கான களத்தை இந்த அரசாங்கம் எடுக்க வேண்டும் என்பதில் நீங்கள் நிலையாக இருங்கள் என்ற ஒரு கருத்தை பதிவிட்டார். அதன் பின்பு வைத்தியரோடு அவர்கள் பேசி ஒரு சுமூகமான உறவு வந்ததாகவும் அவர்கள் அந்த போராட்டத்தை கைவிட்டுவிட்டு சென்றிருக்கிறார்கள் என்கின்ற செய்தி வருகின்றது. நாடாளுமன்றத்தில் வைத்தியர் இதை குறித்து பேசுவதற்கான களத்தை எடுப்பாரா என்கின்ற பொழுது அவர் சொன்னதை செய்வேன் என்று குறிப்பிடுகின்றார். தற்பொழுது வைத்தியர் இந்த ஒரு நாளில் அவர் காட்டிய அதிரடிகள் இன்று ஊடகங்களில் பிரதான செய்திகளாக உலா வந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் நிஜம். அந்த கூட்டத்தில் வேறு பலர் கலந்திருந்தால் கூட வைத்தியருடைய பேர் மட்டுமே முன்னிலை பெற்றது என்பது மறுப்பதற்கு இல்லாத ஒரு செய்தி. தற்பொழுது மக்கள் சார்ந்த பணிகளில் நான் முதன்மையாக இருக்கிறேன் என்று கூறிக்கொண்டு வைத்தியருடைய செயல்பாடுகளும் செயல்படுகின்ற விதங்களும் உண்மையான களத்தில் பயணிக்கிறதா என்பதை காத்திருந்துதான் நாம் பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. நன்றியுடன் இன்பா.